Hello, hi, welcome to AMDriving. இன்னைக்கான கிளாஸ் வந்து எத்தனாவது நாள்மா?
3 days.
மூணாவது நாள்.
மூணாவது.
இப்போ காலை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு சீட் பெல்ட்டை மாட்டி. ஓகே, இப்போது இவர் வந்து கியரை போட்டு எப்படி ஓட்டுறாருன்றதை பார்க்கலாம். கிளச்சை நல்லா அழுத்துங்க. ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு இந்த கையை எடுத்து ஹேண்ட் பிரேக்கில் வச்சு லிஃப்ட், இருங்க இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன். லிஃப்ட்டை லைட்டாக அப்படி மேலே தூக்கி பட்டனை ப்ரெஸ் பண்ணி கீழே, அதுக்கப்புறம் கையை எடுத்து steering இல் வைங்க. இப்போது கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனிங்க. ரொம்ப பொறுமையாக நிதானமாக அவசரமே இல்லாமல் அங்கே ஹோல்ட் பண்ணுங்க. ஓகே, மூவிங் வந்த பிறகு கிளச்சை முழுசாக எடுத்துருங்க. அதில் டச் ஆகாமல் பார்த்து அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டரை லேசாக, உங்களுக்கு வண்டி நேராக தான் போதான்னு லாங் டிஸ்டன்ஸில் பாருங்கள். Okay, ready, slow clutch second. கியரில் அவசரம் வேண்டாம், என் பக்கம் அணைக்கணும். அணைக்க மறந்துட்டீங்களே. கிளச்சை பொறுமையாக எடுங்க, லேட் ஆகிடுச்சு பாருங்கள். அதுக்கு தான் கியரில் அவசரப்படாதீங்கன்னு சொன்னேன். கியரில் கை கொண்டு வரும்போது நிதானமாக வந்தால் தான் அது எப்படி போடணுன்றது நமக்கு ஐடியா வரும். அது வேகமாக பண்ணிட்டோன்னு வச்சுங்க, அதை அணைக்கிறதெல்லாம் மறந்துடுவோம் நம்ம. இப்போ ஆக்சிலேட்டரை மெதுவாக கூட்டுங்க, செகண்ட்லேயே போகலாம். இந்த செகண்ட் வந்து அந்த இடம் நீங்கள் you turn பண்ணுற வரைக்கும் இந்த செகண்ட்லேயே போகிற மாதிரி போகும். அங்கே ஒரு ரவுண்டானா வருது இல்லையா, அந்த ரவுண்டானாவை நீங்கள் ரைட்டில் திருப்ப போகிறீங்க. கவனமாக நோட் பண்ணுங்கள். பின்னாடி யாராவது வராங்களான்னு ரெண்டு மிரர்லேயும் கவனிச்சுங்க. அங்கே ஒரு வேகத்தடை வரும். அந்த வேகத்தடையிலேருந்து உங்கள் வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி கட்டைங்க ஏதாவது இருந்தால் அது மேலே ஏற்றாதீங்க, டக்குன்னு நம்மளை தான் திருப்பி அடிக்கும். ஸ்லோ பண்ணுங்க. ஓகே, கிளச்சை நல்லா அழுத்திருங்க. இப்போ நம்ம ரைட் இண்டிகேட்டர் போட்டுடணும். கீழே தள்ளிட்டு கிளச்சில் மட்டுமே நம்ம ஓட்டலாம், அதனால் ஆக்சிலேட்டர் நமக்கு தேவைப்படாது. பாதி கிளச்சை எடுங்க. அந்த ரவுண்ட் ஆனாவை ரவுண்ட் அடிக்கணும் ரைட் சைடில். ஆஃப் கிளச் எடுத்துக்கிட்டு அப்படியே கண்ட்ரோல் பண்ணிங்க. steering கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, அப்போ தான் உங்களுக்கு வளைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி இப்போ நீங்கள் ரைட் டேர்ன் பொறுமையாக அங்கே பாருங்கள், வளைங்க, இன்னும் வளைக்கணும்.
வளைச்சதை ஸ்டடி ஸ்டடி பண்ணுங்க. Okay, long focus. இப்போ நம்ம நேர் பாயிண்டில் போகலாம். கிளச்சை மறுபடியும் அழுத்துங்க. இப்போ மெதுவாக கிளச் எடுங்க. இந்த கிளச்சை எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வேகமாக ஃபுல்லாக எடுத்துடுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ மூவிங் தேவையோ அவ்வளோ மட்டும்தான் எடுக்கணும். ஏன்னா செகண்ட் கியரில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போகும். அதனால் கண்ட்ரோலாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்தால் போதும். இப்போ மெதுவாக ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம். கொஞ்சம் ஆக்சிலேட்டர், இந்த ரெண்டு லைனும் டச் பண்ணாமல் போகிறோமா அப்படின்றத நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸ்லோ கிளச். கை கொஞ்சம் லூஸாக விடுங்க. இப்போ கிளச்சை எடுங்க, ஸ்பீடை கொடுங்க. கிளச் வந்து அந்த மாதிரி ஃபுல்லாக டக்குன்னு விடாதீங்க. ஏன்னா வேகத்துக்கு தகுந்த மாதிரி தான் கிளச்சை எடுக்கணும். இப்போ இந்த ரெண்டு லைனும் டச் பண்ணாமல் போகிறோமான்றதை அதிகமான ஃபோக்கஸ் கொடுங்க. கொஞ்சம் கண்ட்ரோல்னால் ஸ்பீடில் இருந்தால் போதும். மற்றபடி நீங்கள் steering கை நேராகவே பிடிங்க. எனக்கு என்னவோ லெஃப்ட்டு லைனை டச் பண்ணுற மாதிரியே போகிற மாதிரி தெரியுது. ரெண்டு லைனுக்கும் நடுவில் போங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அந்த ரெண்டு மிரரும் பாருங்கள், ரெண்டு லைன் கிட்ட இருக்குதான்னு தெரிஞ்சிடும். ஓகே, கொஞ்சம் ஸ்லோ. அங்கே ஒரு வேகத்தடை இருக்குது. இங்கேருந்தே முழுமையாக வேகத்தை குறைச்சிட்டு கிளச்சை நல்லா அழுத்துங்க. தெரியுதா? பிரேக் கொஞ்சமாக அழுத்துங்க. அதுக்கு காரணம் நீங்கள் கிட்ட பார்க்கறதுனால பார்வையை கிட்ட கொண்டு வராதிங்க. ஓகே, பிரேக்கை முழுசாக விட்டுருங்க. இப்போ நம்ம என்ன கியரில் இருக்கோம்? செகண்டுக்கு குறைச்சிங்க. நியூட்ரல் தள்ளி, இல்லை நல்லா தள்ளணும். அப்படி வரணும். இப்போ மெதுவாக கிளச் எடுங்க. கிளச் மட்டும் போதும், ஆக்சிலேட்டர் வேண்டாம். டைரக்ஷன் பாருங்கள், ரைட்டில் சாஞ்சிருக்கா? அதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி முழுசாக எடுக்காதீங்க கிளச். இப்போ மறுபடியும் கிளச் மட்டும் போதும். தாண்டின பிறகு இப்போ மறுபடியும் கிளச் எடுங்க, மெதுவாக எடுங்க. ஓகே, இப்போ முழுசாக எடுத்துகிட்டு ஆக்சிலேட்டர் படிப்படியாக கூட்டுங்க. கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், ரெண்டு லைனுக்கும் நடுவில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
ஓகே, இன்னும் பிக்கப் சவுண்டு மாறணும் நல்லா. Okay, next. Okay, கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீடு. இந்த வேலையை நீங்கள் செய்யும்போது எனக்கு கிட்ட பார்க்குறீங்களோன்னு தோணுது. உங்களுக்கு தெரியுதா? ஏன்னா வண்டி பாருங்கள் அலாஞ்சிட்டே இருக்குது. அந்த கோடு போய் டச் ஆகுது, இல்லைன்னா இந்த கோடு போய் டச் ஆகுது. சென்டர் அந்த வண்டி எப்படி போகுதோ அந்த மாதிரி போங்க, விரட்ட வேண்டாம், கொஞ்சம் ஸ்லோ. ஹாரன் ஒரு முறை லாங்காக அடிங்க. Okay, slow clutch 4, clutch எடுத்துட்டு ஸ்பீடு. இப்போ இந்த கை இங்கே வரும்போது கொஞ்சம் மிஸ் ஆகுது. அதுக்கு காரணம் அந்த அழுத்தம் கூட இருக்கலாம், நீங்கள் கெட்டியாக பிடிக்கிறதுனால கூட இருக்கலாம். அதை கொஞ்சம் லூஸாகவே பிடிங்க. இப்போ ஸ்பீடு உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி மெதுவாக மெயின்டைன் பண்ணுங்க, ஒரே ஸ்பீடாக. முடிஞ்சால் ரெண்டு லைனும் டச் பண்ணாமல் போங்க. பஸ்ஸை பார்க்க வேண்டாம், டேர்னிங்கோட எண்டு வரைக்கும் பாருங்கள். சைலண்ட்டில் வைமா, ஃபோன்லாம் சைலண்ட்டில் வைக்கணும்னு சொன்னாங்க. லைனை டச் பண்ணாதீங்க. டச் பண்ணிங்கன்னா நமக்கு இன்னும் ப்ராப்ளம் அதிகமாகும். லைனை விட்டு வெளியே போகாதீங்க. உங்களுக்கு ரோடு அகலம் தாராளமாகவே இருக்குது, உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளவே நீங்கள் போகலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஸ்லோ கிளச் அரெஸ்ட் பண்ணிவிட்டு வண்டி இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். பிரேக்கில் காலை வச்சுக்கிட்டு மெதுவாக கொஞ்சமாக பிரேக் அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப வேணால், கொஞ்சமாக போதும். இப்போ பிரேக்கை விடுங்க. அந்த வண்டியை தாண்டி லெஃப்டில் ஸ்டாப் பண்ணுங்க. ஃபோன் சைலண்ட்டில் வைங்க, இல்லைன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. ஓகே, ஸ்டடி, நேர் பாயிண்ட், ஸ்டாப். பிரேக் கூட ஓங்கறக்கூடாது. இந்த மாதிரி ஓங்கி அடிக்காதீங்க. இன்னும் கூட நிதானமாக யூஸ் பண்ணுற, அதாவது நிற்கிற மாதிரி பிரேக்கை அப்ளை பண்ணுங்கள். சடனாக அந்த மாதிரி அழுத்த வேண்டாம். இப்போ இன்னொரு வேலை என்னென்னா, இங்கேயும் நீங்கள் you turn பண்ணணும். இப்போ நம்ம என்ன கியரில் வந்தோம்?
Fourth sir.
Neutral, first gear போட்டுட்டு கிளச் கண்ட்ரோல், steering கண்ட்ரோல், இது ரெண்டு மட்டும் கவனித்து லெஃப்ட் எடுத்து you turn. Left கண்ட்ரோலாக எடுங்க, ஆனால் திருப்பத்தை நல்லா கவனிங்க. இன்னும் வாங்க, கையை மாற்றுங்க. ஓகே, இப்போ ரைட். வண்டி கொஞ்சம் வேகமாக போகுது. நீங்கள் இதை தான் மெயினாக கவனிக்கணும். வண்டி வந்து வேகமாக விரட்ட விட்டுட்டீங்கன்னா நீங்கள் செய்கிற வேலை லேட் ஆச்சுன்னா என்ன ஆகும், வெளியில் தப்பாயிடும். அதனால் எப்போவுமே வண்டி உங்கள் கட்டுப்பாட்டில் வைங்க, வேகத்தை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு steering கை வளைக்க ஆரம்பிங்க. ஓகே, போ. லைட்டாக மூவிங், அவன் வரதுக்கு லேட் ஆகும், நம்ம அதுக்குள்ளே போயிடலாம். Turn right.
ஓகே, அந்த பைக் போயிட்டோம், லாரி வந்துச்சு. நீங்கள் இன்னும் தாராளமாக போயிருக்கணும். கொஞ்சம் ஸ்டடி பண்ணுங்கள். ஸ்டேரிங்கில் அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க, கிளச் அழுத்துங்க. Steady steady steady. Steering அவ்வளோதானா? வேகமாக அவ்வளோதானா? சுறுசுறுப்பாக. இப்போ ரைட் எடுக்கணும். இப்போ கிளச்சை எடுங்க, ஃபுல் டர்ன் ரைட். திரும்பிடுமா? ஃபாஸ்ட்டாக எண்டு வரைக்கும் யாரும் இல்லை. அப்படியே பிடிங்க, உங்கள் ரோடை கவனிங்க. ஓகே, ஸ்டடி. ரோடை பார்த்து, ரோடை பார்த்து, ரோடை பார்க்கல நீங்கள். வண்டி எப்படி ஆடுது பார்த்தீங்களா ரோட்டில்? எப்போவுமே ஸ்டேரிங்கில் அடையாளம் வைக்கக்கூடாது, இதுதான் நேருன்னு. ரோடை பார்த்து தான் நம்ம அதை முடிவு பண்ணணும், நேர் பாயிண்ட் எதுன்னு. இப்போ அவனும் யூட்டர்ன் பண்ணுறான், அவன் முடிஞ்ச பிறகு நம்ம போகலாம். அது வரைக்கும் வேகம் கொடுக்காதீங்க, மெதுவாக உருட்டுங்க. இப்போ ஆக்சிலேட்டரு படிப்படியாக கொஞ்சம். ஓகே, ரெடி. ஸ்லோ பண்ணி கிளச் செகண்ட் என் பக்கம். கிளச்சை கொஞ்சம் பொறுமையாக எடுங்க. சப்போஸ் தப்பான கியராக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிடும் வைப்ரேஷனில். இப்போ ஆக்சிலேட்டர் ஈவனாக, ஜெர்க்காகக்கூடாது, ஒரே ஈவனாக கொடுங்க. நெக்ஸ்ட் முதல்ல கை வந்துடுதே, போடுங்க. கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீட். நெக்ஸ்ட்டுன்ன உடனே கை இங்கே வந்துச்சுன்னு வச்சுங்க, பிக்கப் டவுன் ஆகிடும். ஏன்னா கிளச்சு தான் முதல்ல அழுத்தணும். கீருக்கு முக்கியமான கண்ட்ரோல் எது வேணும்? அதை நீங்கள் லேட்டாக அழுத்திட்டு கை வச்சு பிரயோஜனம் இல்லையே. ஸ்பீடு கொடுங்க, பின்னாடி வண்டி வருது. கீருக்கு முக்கியமான கண்ட்ரோல் கிளச்சு தான். அதை முதல்ல நீங்கள் வேகமாக அழுத்திட்டீங்கன்னா கீர் மெதுவாக கூட போடலாம், கீரில் அவசரமே வேண்டாம். இப்போ நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு steering கில் ப்ராப்ளம் வரவே வராது. வண்டியும் நல்லா கண்ட்ரோல் வரும். அந்த வேன் வரைக்கும் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகத்தை கூட்டுங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், ஸ்லோ பண்ணி முதல்ல கிளச் அழுத்துங்க. இப்போ கியரை போடுங்க. எப்படி இருக்குது? உங்களால் எல்லாத்தையும் கவனிக்க முடியும். இது நீங்கள் ஒவ்வொரு கியருக்கும் இந்த மாதிரி கவனித்து போடுங்க. முதல்ல கிளச் அழுத்தணும், அதுக்கப்புறம் கை இங்கே கொண்டு வந்து கியரை போட்டிங்கன்னா உங்களுக்கு steering ஆப்லிங் ஆகிற ப்ராப்ளம் வந்து அரெஸ்ட் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக போகலாம்.
இப்போ லைட்டாக கொஞ்சம் அழுத்துங்க, ஏன்னா இந்த டேர்னிங் முடியணும். அது வரைக்கும் நம்ம லைட்டாக ஸ்பீடு இருக்கட்டும், ஸ்பீடு இருக்கட்டும். ஸ்பீடு சுத்தமாக ஆல்ரெடி டவுனில் தான் இருக்குது, ரொம்ப அடங்குற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் அழுத்துங்க. ஓகே, ஸ்லோ பண்ணுங்கள். கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு வண்டியை ஓரமாக நிப்பாட்டி முதல்ல இருந்து எடுக்கலாம். மெதுவாக லெஃப்ட். இந்த லைனு உங்கள் steering க்கு நேராக வர மாதிரி வாங்க. கொஞ்சம் பிரேக் அப்ளை, கொஞ்சமாக அழுத்துங்க. இந்த லைன் ஸ்டடியாக, அதுக்கு நீங்கள் ஷார்ட்டாக பார்க்காம லாங்காக பார்க்கணும். இப்போ சுத்தமாக நின்ன பிறகு நியூட்ரல். இப்போ மறுபடியும் ஃபஸ்ட் கியரை போட்டுருங்க. இப்போ உங்களுக்கான வேலை என்னென்னா, இந்த வேகத்தடைக்கு முன்னாடி 2 கியரை போட்டுட்டு ரெண்டாவது கியரில் அந்த வேகத்தடையை நீங்கள் கிராஸ் பண்ணணும். பிரேக்கை விட்டுருங்க. மூவிங் பாயிண்ட் கொஞ்சம் ரைட் எடுத்துக்கலாம், கண்ட்ரோலாக போதும், ரைட் போதும். இப்போ என்ன பண்ணுங்கள், steering கை சரி பண்ணிங்க. முதல்ல கொஞ்சம் லெஃப்ட் அடக்கி, ஏன்னா லைட்டாக லெஃப்டில் பெண்டில் இருக்குது ரோடு. கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொஞ்சமாக, சீக்கிரம் அப்படியே கிளச் அழுத்துங்க. அது என்ன சொன்னாலும் கை தான் முதல்ல வருது. நோட் பண்ணிங்களா? பாதி கிளச் எடுங்க, ஃபுல்லாக எடுக்காதீங்க. இப்போ மறுபடியும் கிளச் அழுத்துங்க, தூரமாக கவனிங்க. இப்போ கிளச்சை மெதுவாக எடுங்க, கொஞ்சம் அந்த லைனுக்குள்ளே வந்துடுங்க. லைனுக்கு மேலேயே போயிட்டுருக்கு. கிளச் மெரிக்க வேண்டாம், மெரிக்க வேண்டாம், பாதியிலே வைங்க. ஓகே, இப்போ நீங்கள் கொடுக்கலாம் ஸ்பீடு படிப்படியாக. இன்னும் சவுண்டை கேளுங்க, இன்னும் நல்லா கிளச். நெக்ஸ்ட் கிளச் எடுத்துட்டு ஸ்பீடு. கீரை மறந்துட்டீங்களோ? கீழே தள்ளி பார்த்தீங்க, கீழே போகல, அப்போ மேலே தான் அப்படின்னு தள்ளுறீங்க. கீரை ஞாபகம் வச்சிங்க. செகண்ட்னா தேர்ட் எங்கே இருக்கும், தேர்ட்னா ஃபோர்த் எங்கே இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு கீரை போடுங்க. ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம். ஸ்லோ கிளச் அரெஸ்ட் பண்ணிவிட்டு மெதுவாக லெஃப்ட்டு பிரேக் கொஞ்சமாக அழுத்தி அந்த டிராக்டரை தாண்டி இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டு.
சுத்தமாக நிற்கட்டும். சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச் எடுங்க, ஃபைனலாக பிரேக் எடுங்க. கியரில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா? கியர் நல்லா புரியுதா? ஆனால் அதில் கியர் போடுறதுக்கு முன்னாடி, கியர் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன செய்யணுமோ அந்த வேலையில் நம்ம அதிகமாக கவனம் கொடுக்கணும். கியர் அப்படின்னா கியர் மட்டுமே நம்ம கவனிச்சிடக்கூடாது. கியருக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலை ஸ்லோ பண்ணணும், கிளச்சை அழுத்தணும், அதுக்கப்புறம் கியரை போடணும், மறுபடியும் கிளச்சை எடுக்கணும், மறுபடியும் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். இந்த ஸ்டெப்பில் ஏதாவது சின்ன குழப்பம் வந்தால் கூட steering இல் தான் உங்களுக்கு அதுக்கான தப்பு வந்து தெரிய ஆரம்பிக்கும். வண்டியை வந்து லெஃப்ட் ரைட் இழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதில் தப்பு வராமல் பார்த்துக்குங்க. ஓகே, இன்றைக்கான கிளாஸ் போதும். மீதி வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.